மக்கள் இன்று பல கோயில்களுக்கு சென்று வருகிறார்கள். அதுபோல் மகான்களின் ஆலயத்திற்கு செல்ல முடியுமா என்பதுதான் முக்கிய கேள்வி. எல்லா நேரத்திலும் மகான்களை ஜீவசமாதிகளுக்கு சென்று வர முடியாது. அவர்களுக்கும் அந்த மகானுக்கும் உள்ள ஒரு தொடர்பு நிலை இருந்தால் மட்டுமே அது முடியும். மேலும் இப்போது நாம் பார்க்கிறது மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமியின் மணிமண்டபம். இது அவர் வாழ்ந்த ஊரான வழுவூரில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் ஒரு நிசப்தமான அமைதி, சாந்தம், மனதில் இறையருள் ஆசீர்வதிப்பது போன்ற உணர்வுகள், இதுதான் தெய்வீக நிலை. அந்த தெய்வீக நிலையை உணர்வதற்கும் ஒரு சக்தி தேவைப்படுகிறது. அந்த சக்தி நமக்குள் இருந்தால்தான் அதை உணர முடியும். அது வெளியில் பார்க்கக்கூடிய விஷயம் அல்ல. மேலும் ஆத்ம சக்திக்கும் தெய்வ சக்திக்கும் ஒரு ஈர்ப்பு நிலைதான் மகான்களின் ஆலயம். இது எல்லா மகான்களுக்கும் எல்லா சித்தர்களுக்கும் ஒரு ஆத்மாவை ஏற்க மாட்டார்கள். மேலும் அவர்களின் உத்தரவு இல்லாமல் அவர்களுடைய ஆலயத்திற்கு செல்ல முடியாது. அதுதான் மகான்களின் தெய்வ சக்தி. எத்தனையோ நாட்கள் முயற்சித்து அது பலனளிக்கவில்லை. அவர் என்று அழைக்கிறாரோ அன்றுதான் அந்த இடத்திற்கு நாம் செல்ல முடியும். இதுதான் மகான்களின் உத்தரவு. அவருடைய உத்தரவு வந்த பிறகுதான் நான் வழுவூருக்கு சென்று சுவாமிகளை தரிசனம் செய்தேன். சுவாமிகளை தரிசனம் செய்த பிறகு அவருடைய மணிமண்டபத்தை சுற்றி பார்த்தேன். இது குருவை தேடி குருவின் அருள் நமக்கு கிடைப்பது அவர் மனம் வைத்தால்தான் அது கிடைக்கும். தெய்வம் வழிகாட்டியாக நமக்கு வந்தால்தான் அதை நம்மால் உணர முடியும். மேலும் இந்த கலியுகத்தில் பொருளுக்கும் பணத்திற்கும் ஆட்சி அதிகாரத்திற்கும் மட்டுமே வாழ்க்கை என்று நினைத்துவிட்ட மக்கள், அதுதான் சந்தோஷம் என்று முடிவெடுத்து வாழுகின்ற மக்கள், அதில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்குமா? எத்தனை பேர் நான் நிம்மதியாக ஆட்சி செய்கிறேன் என்று யாராவது ஒரு முதலமைச்சர் சொல்ல முடியுமா? அப்படியென்றால் எல்லோரையும் சாமியாராக போக சொல்கிறீர்களா? அவ்வளவு எளிதில் நீங்கள் அந்த நிலைக்கு போக முடியாது. காரணம், கர்மா உங்களை போக விடாது. அந்த கணக்கிற்கு நீங்கள் பதில் சொல்லிவிட்டு தான் அங்கே நீங்கள் செல்ல முடியும். உங்களுடைய கணக்கு இதற்குள்ளே முடிந்து விடுகிறது. கடவுளை தேடுகிறவன், கடவுளை நெருங்குகிறவன், கடவுளை நேசிக்கிறவன், இறைவனை உறவாக்கி கொண்டவன் அவனே இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆள். அவன்தான் மனிதன், உலகில் பிறப்புக்கு அர்த்தமுள்ளவன். எவ்வளவு பெரிய செல்வத்தையும் எவ்வளவு பெரிய அதிகாரத்தையும் உன்னிடம் வைத்திருந்தாலும் நீ கடவுளை நேசிக்காதவன் பிறவி பயனுக்கு அர்த்தமற்றவன். நீ இங்கிருந்து போகும்போது எதையும் எடுத்து செல்ல முடியாது. அதாவது உன்னுடைய பதவி அதிகாரத்தையோ அல்லது செல்வத்தையோ எதையும் கொண்டு போக முடியாது. ஆனால் தெய்வத்தின் அருளை, ஆசியை சம்பாதித்தால் மட்டுமே இந்த உலகில் உனக்கு நிம்மதியும் நிறைவான சந்தோஷமும் ஆத்மாவாக இறைவனை சென்றடைய முடியும். அதற்கு அந்த இறைவன் மட்டுமே வழிகாட்டி. இந்த வழிகாட்டி யாருக்கெல்லாம் காட்டுவான்? அதுதான் கேள்வி. அவனுக்கும் உனக்கும் உள்ள ஒரு தொடர்பு இருந்தால் மட்டுமே அவன் காட்டுவான். இல்லை என்றால் மகான்களை நெருங்க முடியாது. மகான்களின் ஆசீர்வாதமும் அன்பும் பெறுவது பல லட்சங்களில் ஒருவருக்குத்தான் இருக்கும் என்பது உறுதி. மேலும் சேஷாத்ரி வாழ்ந்த ஊர் எவ்வளவு அழகான ஒரு இயற்கை எழில் நிறைந்த ஊராக அமைந்துள்ளது. அதை பார்ப்பதற்கு மிகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. அந்த காலத்தில் இந்த மகான் எப்படி வாழ்ந்திருப்பார், எவ்வளவு அழகான ஒரு இயற்கை எழில் நிறைந்த ஊராக இது இருந்திருக்கும். இவர் பிறந்தது 1870, இவர் மறைந்தது 1929. இந்த காலகட்டத்தில் எவ்வளவு இயற்கை எழில் நிறைந்த அந்த வழுவூர் அமைந்திருக்கும் என்பதே மிகப்பெரிய சிறப்பு. அப்படி வாழ்ந்த இடத்தை யாரோ பலர் அந்த கிராமத்தில் அவருடைய வீட்டையே அபகரித்து கொண்டனர். அதையெல்லாம் சரி செய்து இன்று மகானுக்கு எவ்வளவு பெரிய மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது அந்த இடத்தில் என்று நினைக்கும்போது அது மகானின் அருள் சக்தி இல்லாமல் அது நடைபெறாது. மேலும் என்று இறை சக்தி மூலம் உணர்ந்த அனுபவத்தை தெரிவித்து இந்த காணொளியை வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.